அனைவருக்கும் வணக்கம். என் பேர் gomathi. நான் திருப்பூரில் வசிக்கிறேன். இந்த Femi health care female empowerment movement of India அப்படிங்கிற அமைப்புக்கு நான் ஏன் வந்தேன், எதனால் வந்து இந்த பொருளை, அதாவது ஃபெமி ஆர்கானிக் நாப்கினை கையில் எடுத்து நான் ஒரு திருப்பூர் மாவட்டம் எல்லாமே ஒரு செமினார் பண்ணிகிட்ருக்கேன்னா அதுக்கு முதல் காரணம் என் பொண்ணு. ஏன்னா என் பொண்ணுக்கு வந்து கர்ப்பப்பையில் ரொம்ப பிரச்சனை இருந்தது. அவங்க ஏஜ் அட்டன் பண்ணது வந்து ரொம்ப பிரச்சனையோடு இருந்தாங்க. அப்போது ஒரு 8 வருஷமாக நான் ரொம்ப சிரமப்பட்டேன். பாப்பாவை வச்சுட்டு என்ன பிரச்சனைன்னே தெரியாமல் நிறையா ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் போய் எனக்கு வந்து அவளுக்கு சரி பண்ணவே முடியல. கடைசியாக எனக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு பொருள் கையில் கிடச்சிது. ஃபெமி ஆனியான் சானிட்டரி நாப்கின் கிடச்சிது. நாங்கள் யூஸ் பண்ணாத நாப்கினே இல்லைன்னு சொல்லலாம். எல்லா வகையான நாப்கினும் என் பொண்ணுக்கு வாங்கி யூஸ் பண்ணினேன். அவளுக்கு எந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இல்லை. பிரச்சனைகளோடையே தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். டெய்லி வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி வந்து ஒரு 22 டேஸ் அவளுக்கு வந்து ஓவர் ஃப்ளோ இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து நல்லா படிக்கிற பொண்ணு அவள். அதனால் படிக்கிறது மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. இருந்தாலும் அவங்க நல்லா படித்து இன்றைக்கி வேலையில் இருக்காங்க. ஃபெமி எங்களுக்கு கைக்கு கிடச்சதுமே அவள் வந்து ஒரு 2 மாதத்துலேயே கொஞ்சம் க்யூர் ஆன மாதிரி தெரிஞ்சுது. அதனால் வந்து என் பொண்ணு தான் இதுக்கு இந்த ஃபெமி ஹெல்த் கேர் மூலிமா ஃபெமி சானிட்டரி நாப்கினை வந்து நான் எல்லாத்துக்கும் அறிமுகப்படுத்துறதுக்கு காரணமே என் பொண்ணு தான். முதல்ல என் பொண்ணுக்கு நான் வந்து ரொம்ப நன்றி செலுத்திக்கிறேன். ஏன்னா அவள் தான் சொன்னா, அம்மா என்னை மாதிரி நிறையா பேர் இருப்பாங்க, பெண்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு கொண்டு போய் இதை நீங்கள் சேர்த்தணும்னு சொன்னாங்க. நான் சாதாரண பனியன் கம்பெனியில் ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தேன். சின்ன சின்ன லெவல்லேருந்து ஒரு அளவுக்கு பெரிய லெவலுக்கு வந்தேன். அப்புறம் கொரோனா பீரியடில் வந்து தான் எங்களுக்கு வந்து இவளுக்கு இந்த நாப்கின் எனக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் அதிலிருந்து இதை ஒரு பிஸ்னஸாக நான் எடுத்து செய்கிறேன். பிஸ்னஸுக்காக வந்தேன் நான். ஆனால் இப்போ அதை பிஸ்னஸை தாண்டி ஒரு சமுதாய கண்ணோட்டத்தோடு இதை குழந்தைகளுக்கு கொண்டு போய் கொடுத்துட்ருக்கேன். ஒரு குடும்பத்தை வழிநடத்தி செல்கிறது பெண்கள் தான் சார். அப்போ அந்த பெண்கள் வந்து எது அவசியமானது எது அனாவசியமானது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுங்க. அனாவசியம் நம்ம எதை நினைக்கிறோன்னா அந்த மாதவிடாய் காலத்தில் நம்ம யூஸ் பண்ணுற நாப்கினை தான் வந்து அனாவசியமாக நினைக்கிறோம். நம்ம வந்து உடம்புலேருந்து வர்ற கழிவு ரத்தம் தானே அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு ஒரு தரக்குறைவான தரம் குறைந்த நாப்கினில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஒருத்தர் வீட்டில் போயிட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது, ஒரு 10 பெண்கள் கூடுற இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் நம்ம ஒரு இந்த கர்ப்பப்பை உங்களுக்கு பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டோம்னாலே ஆமாம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. 10 பேர்த்துக்கு 9 பேர் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன நாப்கின் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது அதை சொல்லுவாங்க. ஏன் நீங்கள் தரமில்லாததை யூஸ் பண்ணும்போது தரமான ஒரு பொருளை நீங்கள் ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த பெண்களிடையே வர்ற பதில் என்ன தெரியுங்களா?
நம்ம வந்து அந்த காலத்தில் வச்சு அந்த இடத்துல வச்சு தூக்கி எறிகிற விஷயம் தானே அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக சொல்கிறாங்க. ஆனால் நம்ம உடம்பும் சரி, பெண்களாகிய நம்மும் சரி, ஒரு அசால்ட்டான பொருள் கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம பெண் இருந்தால் தான் ஒரு மனித குலத்துக்கே ஒரு அர்த்தமுள்ளதாக ஆகும். மனித குலம் வந்து அர்த்தமானதாக இருக்கிறதுக்கே வந்து பெண்கள் தான். அப்போ அந்த பெண்களோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை தான். அந்த கர்ப்பப்பையை வந்து நம்ம நல்லா சிறப்பாக வச்சுக்கணுங்கிறது அந்த ஒரு கல்வி முறை நம்ம பெண்களிடையே இல்லை. அப்படி இருந்தாலும் நம்ம வந்து ஏன் இவ்வளோ காசு செலவு பண்ணணும், தூக்கி போடுறதா ஒரு பொருள் தானே, நம்மளுக்கு என்ன யூஸு, எட்டியாக தானே போகுது அப்படின்ட்டு. இந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து பெண் குழந்தைகள் வந்து 10 வயசுலேயே வந்து அவங்க பீரியட்ஸ் ஆயிடுறாங்க. அதாவது பீரியட்ஸுக்குள்ளே வந்துடுறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம உணவு முறைகள் தான் காரணம். அதை தாண்டி அவங்க ஸ்கூலுக்கு போயே தான் ஆகணும், படித்தே தான் ஆகணுங்கிற கட்டாயம் இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு வந்து லீவ் போட்டுடுறாங்க. ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த அந்த குழந்தை பருவங்கிறது என்னென்னா பதின் பருவம் வந்ததுக்கப்புறம் தான் ஏஜ் அட்டன் பண்ணணும். ஆனால் இந்த சின்ன குழந்தைய இருக்கிறப்பவே போன மாதம் கூட ஒரு ஈரோட்டில் வந்து ஒரு பொண்ணு, எங்கள் ரிலேஷன் பொண்ணு வந்து 8 வயசில் ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு என்ன தெரியும்? அந்த குழந்தைத்தனமான ஒரு பொண்ணுக்கு வந்து என்ன தெரியும்? மாதவிடாய் காலங்களில் இப்போ அதிக சதவீதம் மாதவிடாய் காலங்கள் இருக்கிறது வந்து 8 வயசுலேருந்து 12 வயசு குழந்தைங்க தான் அதிகமாக பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அவங்களோட கல்வி இதனால் பாதிக்கப்படுது. பெண்கள் அப்படின்னு சொல்லி நடுத்தர வயது பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து மாதவிடாய் காலங்களில் அந்த ரெகுலர் பீரியட்ஸுங்கிறதே இல்லை. ஒன்று அதிகமாக இருக்குது, இல்லாத குறைவாக இருக்குது, ரெகுலர் பீரியட்ஸே இல்லை. அப்போ அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, எனக்கு வந்து நான் நல்லா ஹெல்த்தியாக இருக்கேன், அதனால வந்து எனக்கு வந்து அளவாக வருது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. மாதவிடாய் காலம் அப்படிங்கிறது வந்து சரிவர 5 நாளும் வர்ற மாத சுழற்சி வந்து 5 நாள்லையுமே அந்த பீரியட்ஸ் இருக்கணும். இதை வந்து செக் பண்ணுறதுக்கே தயங்குறாங்க. அப்புறம் ஒரு தைராய்டு வந்துருச்சு எனக்கு, நீர்க்கட்டிகள், ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம ஹாஸ்பிட்டல் போகும்போது எனக்கு தைராய்டு வந்துருச்சு, எனக்கு வந்து நீர்க்கட்டி இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி டேப்லெட் எடுத்துக்கிறாங்க. அதுக்கு ஏன் வந்துச்சுங்கிறது யாருமே சொல்கிறது இல்லை. டேப்லெட் எழுதி கொடுக்குறாங்க, நிறைய பேர் சாப்பிட்றீங்க. ஆனால் நம்மளுக்கு ஏன் தைராய்டு ஏன் வந்துச்சு, எதனால் நம்மளுக்கு நீர்க்கட்டிகள் வர காரணம் என்ன? நம்ம ஃபுட் எடுத்துக்கிறது வாய் வழியாக தான் எடுத்துக்கிறோம். ஆனால் கர்ப்பப்பைக்கு ஒரு பிரச்சனை ஏன் வருது, கர்ப்பப்பை புற்றுநோய் ஏன் வருது, கர்ப்பப்பை கட்டிகள் பெருசாக இருக்கிறத வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 30 வயசுலேயே ஓவர்ஃப்ளோ வருதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஒரு 6 மாதம் ட்ரீட்மெண்ட் போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையை வந்து ரிமூவ் பண்ணுறோம். இதை வந்து ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க பெண்கள் என்ன எல்லாம் அப்படிங்கிறது தான். இந்த யோசிக்கவே முடியாத, யோசிக்கிறவே தோணாத ஒரு விஷயத்தை நாங்கள் ஒவ்வொரு பெண்களிடத்துலையும் கொண்டு போய் சொல்லிகிட்டு இருக்கிறோம். கர்ப்பப்பை அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஆண்டவனால் படைக்கப்பட்ட மிகச்சிறந்த ஒரு டெக்னாலஜின்னு சொல்லலாம். மனித உறுப்புகளுக்கு எல்லா உறுப்புகளுக்குமே மாற்று அறுவை சிகிச்சைன்னு ஒன்று இருக்குதுங்க. ஆனால் வந்து கர்ப்பப்பைக்கு மாற்று அறுவை சிகிச்சை இல்லவே இல்லை.
அதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கணும். நம்ம ஹாஸ்பிட்டல் போனால் போதும், இன்றைக்கி இதுதானே ஒரு 50 ரூபாய்க்கு பேடு வாங்கி வச்சு யூஸ் பண்ணிட்டோம்னா நம்ம தூக்கி போட்டுடலாம். இவங்க என்ன சொல்கிறது, 200 ரூபா கொடுத்து வாங்க முடியுமா, 250 ரூபா கொடுத்து வாங்க முடியுமான்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அது தவறு. ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் ஒரு தடவை செக்கப் போனீங்கன்னா, டாக்டர்கிட்ட போனீங்கன்னா 2000 ரூபாய் எல்லாம் பண்ணவே முடியாது. ஒரு பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட் எல்லாம் பண்ணும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு அதிகப்படியாக குறைஞ்சபட்ச அளவில் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா செலவெல்லாம் நீங்கள் வரவே முடியாது. இது எதுக்காக இந்த காம்பினேஷன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற நாப்கின் எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி 3 மணி நேரத்துக்கு ஒருக்கா மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் 3 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணுறவங்க, ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க யாருமே வந்து 3 மணி நேரத்துக்குனால பண்ண முடியாது. ஏன்னா நம்ம காலையில் போகும்போதே ரொம்ப டென்ஷனோடு தான் போகிறோம். அப்போ லஞ்ச் டைமில் தான் நம்மளுக்கு அதுக்கு உண்டான டைமே கிடைக்கிது. அப்படிங்கிறப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் 5 மணி நேரம் நம்ம ஒரு நாப்கினை யூஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அப்போது ஒரு நாளைக்கு ஒரு பெண் வந்து ஒரு 4லேருந்து 5 நாப்கின் யூஸ் பண்ணுறாங்க. சாதாரணமாக ரொம்ப மலிவு விலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அந்த நாப்கின் வந்து ஒரு நாப்கினோட ரேட்டு 6 ரூபா வருது. அப்போ நீங்கள் 5 நாப்கின் யூஸ் பண்ணிங்கன்னா 30 ரூபா வருது. அப்போ 5 நாளைக்கு யூஸ் பண்ணும்போது ஒரு மாதத்துக்கு உங்களோட செலவு மாதவிடாய் காலங்களில் வர செலவு மட்டுமே 150 ரூபா. ஆனால் எங்களோட ஃபெமி ஹெல்த் கேர் நிறுவனம் வந்து இது ஒரு பேக்கெட் 250 ருபீஸ்க்கு தான் நாங்கள் கொடுக்குறோம். பாருங்கள், இதில் லாக்கிங் சிஸ்டம்லாம் இருக்கும். இதில் லாக்கிங் சிஸ்டம் இருக்கும். 5 டெக்னாலஜி இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து இந்த நீங்கள் ஒவ்வொரு ப்ராடக்ட் வாங்கும்போதும் எக்ஸ்பைரி டேட் இருக்கா, மேனுஃபேக்சரிங் டேட் இருக்கான்னு நிறைய பேர் பார்க்குறதே இல்லை. ஆனால் அந்த அவேர்னஸ் வந்து இப்போ வந்துருச்சு, நம்ம மக்களிடையே வந்து இப்போ வந்துருச்சு. நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், எக்ஸ்பைரி டேட் இருக்கும், மேனுஃபேக்சரிங் டேட் இருக்கும். இப்போ வந்து இதை வந்து நீங்கள் லாக் பண்ணிட்டு எடுத்துகிட்டு நீங்கள் லாக் பண்ணி வச்சுக்கலாம். மற்ற நாப்கின் பேடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணி நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா ஏதோ ஒரு நம்ம கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா கொரோனாங்கிற வடிவில் 2 வருஷமாக ஒரு உலகத்தையவே நிறுத்தி வச்சுருந்தது. ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற நாப்கினை என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதையும் ஒரு பெரிய விஷயமா 40 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கினா கூட அது ஒரு பெரிய விஷயமே எடுக்காத. அழுக்கு கூடைகளிலுமே பாத்ரூமில் வந்து ஒரு அசிங்கமான ஒரு பொருளாக மனசுக்குள்ளே வந்து அது ஒரு அசிங்கம் நாம் நினச்சிருக்கிறதுனால அந்த பொருளோட வேல்யூ தெரியாமல் நம்ம தூக்கி போட்டுடுறீங்க. அப்போ நீங்கள் பாத்ரூமில் வந்து நீங்கள் தூக்கி போட்டிருக்கிற அந்த ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிற அந்த நாப்கின்குள்ளே உங்களுக்கு ஏகப்பட்ட பூச்சிகள் போகலாம், ஏகப்பட்ட பாக்டீரியாஸ் போகலாம் அப்படின்னு சொன்னால் உங்கள் மைண்டு ஒத்துக்க மாட்டேங்குது. கொரோனா வந்துருச்சு அப்படின்னு சொல்லி 3 வருஷமாக நம்ம வந்து எப்படியெல்லாம் நம்ம வீட்டுக்காரராக இருந்தாலும் கூட வீட்டுக்கு வெளியே நின்றுட்டு நீங்கள் வந்து ரொம்ப அவேர்னஸோடு இருந்தீங்கல்ல, அப்போ உங்களோட சென்சிட்டிவான பார்ட்டுக்கு உங்களுக்கு அவேர்னஸ் வேண்டாமா? இதைத்தான் நாங்கள் கேட்குறோம் ஒவ்வொரு பெண்களிடையுமே. நம்ம வந்து நாப்கினை வந்து உரித்தான இடத்துல வைக்கணும். அது நம்ம யூஸ் பண்ணுற இடம் அவ்வளோ உன்னதமான ஒரு இடம். இதை வந்து பெண்கள் தான் இது வந்து எல்லாருமே நிறைய பேர், நான் இந்த செமினாரெல்லாம் போகும்போது, நிறைய ஸ்கூலுக்கெல்லாம் போகும்போதும் சரி, நிறைய ஆண்கள்கிட்டையும் நான் இதை பேசியிருக்கிறேன். உங்களுக்கு கூச்சமாக இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எனக்கு கூச்சமே இல்லை. ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறதுக்காக, மனித குலம் மேம்படுறதுக்காக நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன் அப்படிங்கன்னா நான் பெருமை தான் படுறேனே தவிர, இந்த ஃபெமி ஹெல்த் கேர்னால நான் பெருமை தான் அடைஞ்சிருக்கேன் ஒழிஞ்சு கௌரவ குறைச்சலாம் நான் என்றைக்குமே என்னை நினச்சிக்கிட்டதே இல்லை. இந்த விஷயம் ஆண்கள் தான் வந்து இது தெரிஞ்சுக்கணும், பெண்ணு தான் தெரிஞ்சுக்கணுங்கிற விஷயமே கிடையாது. இரு பாலினருக்குமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபெமி ஹெல்த் கேர் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போடணும் அப்படின்னு நினச்சது வந்து எஃப்எம்மில் தான் நான் போட்டேன். எஃப்எம்மில் போட்டப்போ எனக்கு ஒரு 100 கால் வந்ததுன்னா 100 காலுமே ஜென்ஸு தாங்க என்கிட்ட பேசுனாங்க. எந்த லேடிஸும் எனக்கு பேசி எனக்கு வாடிக்கையாளர் ஆகவே இல்லை. நம்ம எஃப்எம்மில் போடும்போது தான் எல்லா ஆண்களுமே அது கடைகள் இப்போ வந்து எல்லா வீட்டில் இருக்கிறவங்க வந்து நம்ம டிவி தான் பார்க்குறோம் பெண்கள், ஆனால் கடையில் இருக்கிற ஆண்கள் எஃப்எம் கேட்குறாங்க. அத்தனை எனக்கு கால் பண்ண அத்தனை பேருமே வந்து ஜென்ஸு தான் பண்ணுனாங்க. ஏன்னா அவங்க தான் அவங்க மனைவி வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் இந்த விஷயத்துக்காக கூட்டிகிட்டு போய் சடைஞ்சு போய் என்னடா பண்ணுறது, இதன் மூலியமாக நம்மளுக்கு கிடைக்குமான்னு பண்ணுனாங்க. இதன் மூலியம் நிறைய பேர் வந்து நல்ல நல்ல ரிசல்ட்டுங்க. எனக்கு கொடுத்த ஃபீட்பேக் வந்து எனக்கு நல்ல ரிசல்ட்டு. ஏன் நான் இந்த நாப்கினை எடுத்து நான் வந்து இப்படி வந்து எல்லா பக்கம் நீ போய் சுற்றிட்டு இருக்கிற, எங்கள் வீட்டிலலாம், எங்கள் வீட்லேயாகட்டும் எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே கேட்டது என்னென்னா, நீ ஒரு நல்ல வேலையில் தானே இருந்த, அதை விட்டு போட்டு நீ எதுக்கு நாப்கினை தூக்கிட்டு நடந்துட்டு இருக்கிற, ஒவ்வொருத்தர் வீட்டில் போயிட்டு நீ கதவை தட்டி சொல்கிற, ஒவ்வொரு ஸ்கூலாக போய் கெஞ்சி கேட்குறேன், இது ஒரு செமினார் கொடுங்கன்னு சொல்லிட்டு. அதை தான் சொன்னேன். ஃபஸ்ட்டுலாம் நான் ஒரு கெஞ்ச வேண்டியதாக இருந்தது சார். ஒரு ஸ்கூலில் போயிட்டு நம்ம ஒரு கெஞ்ச வேண்டியதாக இருந்தது. அப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அந்த ஸ்கூலோட ஹெச்எம்மே நம்மளுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து யூட்ரஸ் பற்றின ஒரு நல்ல விஷயங்களை சொல்கிறாங்க, இது நம்ம பெண் குழந்தைகளுக்கு தேவையான விஷயம்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த புரிதல் இப்போ இந்த 2 வருஷத்துக்குள்ளே திருப்பூர் மாவட்டம் உள்ள ஓரளவுக்கு நான் கவர் பண்ணிட்டேன். எல்லாருமே விழிப்படைஞ்சு எல்லாத்தையுமே வந்து விழிப்படைய வச்சுருக்கணான்னு சொல்ல முடியாது. சில கல்வி நிறுவனங்கள் நம்மளோட அந்த கல்வி நிறுவனங்கள் எடுத்துட்டோம்னா ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா 500 ஸ்டூடெண்ட் 600 ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி நான் செமினார் போய் கொண்டு போனேன் அப்படின்னா 6th 7th 8th 9th வரைக்கும் இது பேரண்ட்ஸ் மீட்டிங்கோடு வச்சேன். அதாவது அந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு 10 தடவை தான் நடப்பேன் சார். எனக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்கோட மட்டும்தான் வேணும். ஏன்னா குழந்தைகிட்ட சொன்னால் அவங்க எப்படி வாங்கி தர சொல்லுவாங்க, உனக்கு வேலை இல்லைன்னா போன்னு சொல்லுவாங்க. இதே பீஸா பர்கர் எல்லாம் வாங்கி தர சொல்லுங்கள், உடனே ஆர்டர் போட்டு அடுத்த செகண்டே வரும். இதுதான் நாங்கள் பெண்களுக்கு ஒரு விழிப்படையணும்னு சொல்லி சொல்கிறோம். எதுக்கு நமக்கு அவசியம் எது அனாவசியம்னு நான் சொன்னேன் இல்லைங்களா ஃபஸ்ட்டு, அதுக்கு உண்டான அர்த்தம் இதுதான் சார். எப்போவுமே பெண்கள் வந்து வாய் வழியாக சாப்பிட்றோம் இல்லைங்களா, சாப்பாட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்ம ஒரு நல்ல பெரிய ஹோட்டல் போனோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபுட்டு எத்தனையாக இருந்தாலும் சரி நம்ம கேட்குறதே இல்லை சார்.
இப்போ நம்ம இட்லிக்கு ஒரு கரண்டி மாவு தான் ஊற்ற போகிறாங்க, தோசைக்கு ஒரு கரண்டி மாவு தான் ஊற்ற போகிறாங்க. ஆனால் ரோஸ்ட்டுங்கிற ஒரு பேரை வச்சு அவன் 150 ரூபா கொடுத்து நம்மக்கிட்ட வாங்கி சாப்பிட வைக்கிறான் நம்மளை. ஏன்னு நம்ம அவனுக்கு கேள்வியே கேட்க மாட்டோம். ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற நாப்கின் நல்லா தரமானதான்னு எந்த பெண்களுமே பார்க்குறதே இல்லை. ஏன் பார்க்கல அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து பெண்கள் யாருமே வேலைக்கு போகலை. இந்த காலகட்டத்தில் 100க்கு 100 பெண்கள் வந்து வேலைக்கு போகிறோம். அப்போ வேலைக்கு போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம வந்து இந்த நாப்கின் பயன்பாடுக்குள்ளே ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம். 15 வருஷத்துக்கு முன்னாடி நீர்க்கட்டிகளோ தைராய்டோ எந்த பெண்ணுக்கும் வந்ததில்லை. கர்ப்பப்பை கட்டிகள் வந்ததில்லை. கர்ப்பப்பை ரிமூவ் யாருமே பண்ணுனதில்லை. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு 10 பெண்களிடையே நம்ம ஒரு பேட்டி எடுத்தோம்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு நீர்க்கட்டி இருக்கா, கர்ப்பப்பை கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டால், பீரியட்ஸ் பிரச்சனை இருக்குதான்னு கேட்டாலே அதெல்லாம் இல்லைங்க, ஆனால் எனக்கு ஒரு நாளைக்கு தாங்க ஃப்ளோ வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லைங்க, எனக்கு 2 மாதத்துக்கு ஒருக்கா தாங்க மென்சஸ் ஆவேன் அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு அவேர்னஸே இல்லை. நம்ம பீரியட்ஸ்னால் என்ன, அது அந்த பீரியட்ஸ் சைக்கிளிங்கில் வந்து எத்தனை நாளைக்கு வரும், எத்தனை நாளைக்கு வரும், 5 நாளைக்கு வந்தால் தான் நம்ம கர்ப்பப்பை வந்து மிக சிறப்பாக செயல்படுங்கிறது அவங்களுக்கு தெரியறது இல்லைங்க. இதை பற்றின கல்வி முறையை தான் நாங்கள் ஃபெமி ஹெல்த் கேர் மூலயமா எங்களுடைய பெண்கள் எல்லா மாவட்டத்துலேயுமே இதை கொண்டு போய் எல்லா ஸ்கூல் காலேஜு பெண்கள் எந்தெந்த இடத்துல கூடுறோமோ ஒரு பெண் கிடைச்சா கூட அவங்கள வந்து நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வு அடைய செய்கிறோம். எதுக்காக ஒரு பெண் அப்படின்னா, வீட்டுக்கு ஒரு பெண் மலர்ந்தாலே போதுங்க சார். அதான் சொன்னாங்க, நான் சொல்லியிருக்கேன். அந்த காலகட்டத்தில் வந்து நம்மளுக்கு வந்து இராணுவத்துக்கு வந்து ஒவ்வொருத்தர் அனுப்பணும்னு சொன்னாங்க. நம்ம வந்து இராணுவத்துக்கு ஒவ்வொருத்தர் ஒரு ஆள் அனுப்பணும்னு சொன்னாங்க. இந்த காலகட்டத்தில் இந்த கர்ப்பப்பைய பிரச்சனையை நம்ம ஒவ்வொரு பெண்ணுமே கையில் எடுக்கணும்னு நான் சொல்கிறேங்க சார். அதே மாதிரி பள்ளிக்கூடம் போகிற குழந்தைங்களுக்கு இப்போ எந்த சிபிஎஸ் ஸ்கூலாக இருந்தாலும் எத்தனை ஆயாமாக இருந்தாலும் சரி, தனித்தனியாக நம்ம குழந்தைகளை கேர் எடுக்க மாட்டாங்க. அதனால நம்ம பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அன்னைக்கு ஸ்கூல் லீவ் போட வச்சிடுறாங்க. கொரோனா காலத்துலேயே ஒரு 3 வருஷமாக எந்த குழந்தையும் ஸ்கூலுக்கு போகலை. இப்போ ஸ்கூலுக்கு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. இதனால் என்ன ஆகுனாங்கன்னா, வீட்டில் இருக்கிற அந்த குழந்தையோட அம்மாவும் மன உளைச்சல் தான், குழந்தைக்கும் மன உளைச்சல் தான். அம்மாவுமே பீரியட்ஸில் வந்து பிரச்சனையாக இருக்கிற போது இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குதுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, எஃப்எம்மில் போட்டிருக்கேன். அவங்க வந்து சொன்ன ஜென்ஸ் அத்தனை பேருமே இந்த தகவலை தான் எனக்கு சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கும்போது இவ்வளோ ரூபா இருக்கே, ஒரு இவ்வளோ ஒரு காஸ்ட்லியாக இருக்குது, ஒரு நாப்கினுக்கு வந்து ஒரு 250 கொடுத்து வாங்குவாங்களா மக்கள் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, முதல்ல என் பொண்ணுக்கு தான் நான் வாங்கி கொடுத்தேன். என் பொண்ணுக்கு நல்லா கர்ப்பப்பையில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரியானதுனால தான் நான் வந்து இதை எடுத்தேன். என் பொண்ணு தான் சொன்னாம்மா, என்னை மாதிரி நிறைய இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம இதை கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, நம்ம சொந்தக்கார பெண்களுக்கு இருக்கிறவங்களுக்கு, நம்மளுக்கு யார் யார் ஃப்ரெண்டு அவங்களுக்கெல்லாம் வந்து நான் இதை எடுத்து கொடுத்தேன். யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க சூப்பரான ரிசல்ட்டு கொடுத்தாங்க. அப்போ தான் நான் யோசித்தேன், இப்போ 250 ருபீஸுங்கிற ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவங்க யூஸ் பண்ணுற நாப்கினுக்கும் இந்த நாப்கினுக்கும் காஸ்டிங் voice ஒரே தான் இருக்குது. என்னென்னா 250 ருபீஸ் கொடுத்து வாங்கினாங்கன்னா 2 மந்த்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு மாதத்துக்கு 125 ரூபா தான் நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லி புரிய வைக்கும்போது ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பொருள் அவங்கக்கிட்ட பேசுங்க சார். அப்படி வந்தவங்க தான் எனக்கு கீழே இருக்கிற நான் நிறைய பேர்த்த ஒரு பெண் விற்பனையாளர்களாக நான் வந்து நாங்கள் ஒரு business கொடுத்துட்ருக்குறோம். எது ஃபெமி ஹெல்த் கேர் மூலிமா ஒரு business வாய்ப்பை வந்து எங்கள் நிறுவனம் கொடுத்துட்ருக்குது. அந்த நிறுவனத்துக்குள்ளே எங்கள் பெண்களை வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த ஃபீட்பேக் தெரிஞ்சாதான் சர்க்கரைனா இனிக்குங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஆனால் நம்ம சர்க்கரையை நாக்கில் வச்சு சாப்பிட்டோம்னா தான் அது இனிக்குதா எப்படி இருக்குதுங்கிற அந்த டேஸ்ட் உணர்ந்தா தான் பேச முடியும். அப்போது ஒவ்வொரு பெண்ணுமே வந்து ஒவ்வொரு பிரச்சனையில் இருக்கும்போது இந்த நாப்கின் யூஸ் பண்ணிவிட்டு அவங்க நல்லா இருக்கிறப்போ நம்ம வந்து இதை ஒரு பிஸ்னஸாக செய்யலாம். இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் நம்ம மாவட்டத்தில் எடுத்துட்டிங்க பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்துலேயுமே தொழில் ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டு இருக்குது. படித்த பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்க வீட்டில். அப்போ வேலை வாய்ப்பு இல்லைங்கிறப்போ இந்த வேலை வாய்ப்பு அவங்களுக்கு பிடிச்சிருந்து, இந்த பொருள் அவங்களுக்கு பிடிச்சிருந்தது, அதன் மூலியமாக அவங்க business பண்ணணும்னு நினச்சாங்க. அப்போ எங்கள் நிறுவனத்தில் வந்து அவங்க இணைஞ்சு பல பெண்களுக்கு வந்து இந்த பொருளாதார வாய்ப்பையும் கொடுக்குறாங்க, சொசைட்டிக்கு உண்டான அவேர்னஸையும் கொடுக்குறாங்க சார். வீட்டில் இருந்தே நாங்கள் ஒவ்வொருத்தரும் நிறைய சம்பாதிக்கிறோம் சார். இதில் வந்து எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா என் மூலியமாக பல பெண்கள் இதில் வந்து பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நானும் சந்தோஷப்படுறேன், அடுத்தவங்களையும் சந்தோஷப்படுத்துகிறேன். அதையும் தாண்டி மனித குலத்தையே காக்கக்கூடிய ஒரு சக்தி என் கையில் இருக்குதுங்கிறது ஒரு பெருமிதமாக இருக்குது எனக்கு. ரொம்ப வந்து என்ன சொல்கிறதுங்க, மனசளவில் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன் நான். ஃபெமி ஹெல்த் கேரில் பெண் தான் இணையணும் ஆண் தான் இணைஞ்சு பணிபுரியணும்னாலும் இல்லைங்க. சமுதாய கண்ணோட்டத்தோடு இருக்கிற ஒவ்வொருத்தரும் எங்களோட இணைஞ்சு பொருளாதாரத்தோட மேம்பாடு அடையலாம். இப்போ எங்களோட இணைஞ்சு இந்த நாப்கினை கொண்டு போய் கர்ப்பப்பையை வந்து காப்பாற்றணும்னு அப்படிங்கிறவங்க நினச்சிங்கனாலும் சரி, இல்லை இதன் மூலியமாக ஒரு பொருளாதார மேம்பாடு அடையணும்னு நினச்சிங்கனாலும் என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9361371701. எந்த நேரத்தில் வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களோட சந்தேகங்களை கேளுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு பெண் வந்து வீட்டை மட்டும்தான் பாதுகாக்க முடியுங்கிறத நம்மளோட கண்ணோட்டம், சமுதாய கண்ணோட்டம் என்னன்னா ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அந்த குடும்பத்தை மட்டும் பார்த்துக்குவா, சீரும் சிறப்புமாக பார்க்கணும்னு சொல்லுவோம் நம்ம குழந்தைகிட்ட. நீ ஒரு பெண்ணாக இருக்கிற, நீ நல்லா வந்து கண்டிப்பாக நீ வந்து உன்னால் சாதிக்க முடியும்னு நிறைய பேர் சொல்கிறது இல்லை சார். என்னென்னா நீ வந்து இந்த குடும்பத்தை பார்த்துக்கணும், நல்லா குடும்பத்தை பார்த்துக்கிற நல்ல பெண் தேவை அப்படி தான் சொல்லுவாங்க. அது கூட எங்கள் பொருளாதாரம் வரும்போது எங்களுக்கு தனி மரியாதை கிடைக்கிது, தனி கௌரவம் கிடைக்கிது. அந்த கௌரவத்தை நாங்கள் வந்து எல்லா பெண்களிடையுமே கொடுத்துட்ருக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து கம்பெனி கீழே நாங்கள், எனக்கு கீழே வந்து நிறைய விற்பனையாளர்களை வந்து நான் தேர்ந்தெடுத்து அந்த விற்பனையாளர்களுக்கு என்ன பண்ணணும், ஒரு குரூப் போட்டிருக்கேன். அந்த குரூப்பில் வந்து ஒவ்வொரு நாளும் அவங்க என்னென்ன ஆக்டிவேட் பண்ணுறாங்க, எந்த மாதிரி பேசுகிறாங்க, எந்த மாதிரி கஸ்டமர்ஸை வந்து அவங்க வந்து அணுகுறாங்க அப்படிங்கிறத நான் வந்து வழிநடத்தி கொண்டுட்டு போகிறேன். அதுபோக ஃபெமி ஹெல்த் கேரில் வந்து டெய்லி ட்ரைனிங் இருக்குது சார். 7 to 8 வந்து டெய்லி ட்ரைனிங் இருக்குது. அந்த ட்ரைனிங் முடிச்சதையுமே 7 to 8 training இருக்குது. அந்த முடிச்சதையுமே என்னோடய குரூப்புக்கு அவங்க வந்துடணும். என்னோடய கூகுள் மீட் ஒரு வந்து அரை மணி நேரம் நடக்குது. கம்பெனியோட கூகுள் மீட் வந்து ஒரு மணி நேரம் நடக்குது. இது மீட்டுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு பெண்ணுமே வந்து அதை பற்றி எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற, இப்போ ஒரு பெண் சொன்னால் அது தப்பாயிரும். ஆனால் 200 பெண்களுமே மனசார இதை வந்து அனுபவித்து ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு போகும்போது இது நல்லா ஒரு அவங்களுக்கே வந்து பிடிச்சி நான் இதை செய்கிறேன்னு சொல்லி அவங்களுக்கு கீழே நிறைய பேர்த்துக்கு வந்து விற்பனையாளர் கொண்டு வர்றாங்க. பிரதிநிதிகளை வந்து கொண்டு வரும்போது அதனால அவங்களுக்கும் ஒரு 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 பொருளாதார மேம்பாடு இருக்குது. அவங்கள நிறைய பேர் நான் எப்படி எனக்கு கீழே நிறைய விற்பனையாளர்கள் கொண்டு வந்தனோ அதே மாதிரி அவங்களும் நிறைய பேர் இப்போ விற்பனையாளர் கொண்டு வந்துட்டாங்க. இதன் மூலியம் நம்ம சொல்லிக்கிறது என்னென்னா, இந்த நாப்கினை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. இது மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது கிடையாது. மார்க்கெட்டிங்னா நாங்கள் நிறைய விஷயங்களை மார்க்கெட் பண்ணி இதை கொண்டு போய் செலுத்தியிருப்போம். இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற எல்லா மாவட்டத்திலும் எங்கள் இயக்கத்தை சேர்ந்த பெண்கள் இந்த சமுதாய அக்கறையோட ஒவ்வொருத்தர் வீட்லேயும் சரி, ஒவ்வொரு ஸ்கூல் காலேஜ்லேயும் சரி நிறைய செமினார்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். என்னோட வேலை என்னென்னா, எனக்கு கீழே இருக்கிறவங்கள நல்லா ட்ரெயின் அப் பண்ணி பொருளாதார மேம்பாடு அடைவது எப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டே தான் சார் இருக்கேன். என்னோட முழு மூச்சு எல்லாமே உண்மையாக சொல்ல போனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடன் இணைந்த பெண்களை என்னை வந்து மேலோக்கி நிறுத்தணுங்கிறது தான் என்னோட நோக்கமாக இருக்குது. எங்கள் கம்பெனி முதல்ல எனக்கு சொல்லி கொடுத்த விஷயமே அதுதான். ஏன் அப்படின்னா நிறைய பேர் எங்கள்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. போனதையுமே கேட்பாங்க ஒரு அசிங்கமாக, நீ இது மார்க்கெட்டிங் பண்ண வந்துட்டீங்களா, நாப்கின் விற்க வந்திருக்கீங்களா அப்படின்னு. நாப்கின் விற்க வர்றதுக்கு இது ஒரு களம் கிடையாது. நாங்கள் இப்போ நான் 40,000 ரூபா சம்பளத்தில் இருந்தேன். அந்த வேலையை விட்டுட்டு நான் இதுக்கு வந்திருக்கேன். முதல்ல வந்து நான் வந்து எனக்கு எந்த ஒரு பிஸ்னஸில் வந்து எந்த நிறைய காசு வந்துச்சுன்னா வரல, எடுத்ததையுமே நான் 1000 பேர் விற்கலை. ஆனால் இது என் பொண்ணுக்கு அந்த கர்ப்பப்பை சரியாச்சு, எல்லா பெண்களுடைய கர்ப்பப்பையை காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நிறைய பெண்களிடத்தை கொண்டு போகும்போது அது தானாக அந்த business நிகழுது. மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பெண்களை வந்து முன்னேற்றணும். வீட்டில் நிறைய பெண்கள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்கள ஒரு பொருளாதாரத்துக்கு வழிவகை செய்யணும். அந்த பொருளாதாரம் என்பது ஒரு நேர்மையான தொழிலாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து ஒரு நம்ம அம்ச்சி ஆகட்டும், நம்ம அம்தாளாகட்டும், நம்ம பாட்டிங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா 10 குழந்தைகள் பெற்றுட்டு அசால்ட்டாக ஒரு ஜாலியாக நடந்து போவாங்க. அது எப்படி தெரியுங்களா? காட்டு வேலை செய்வாங்க, தலையில் ஒரு விறகு சுமை இருக்கும், இடுப்பில் குழந்தைங்க இருப்போம், என்னென்னமோ இருக்கும், தண்ணி இருக்கும். தண்ணியே ஒரு 3 மைலுக்கு அப்புறம் தான் போய் எடுத்துகிட்டு வருவாங்க. அதாவது பாட்டி அப்படின்னு சொன்னாலே மெலிந்த தேகம், நீ அப்படியே ஒல்லியாக இருப்பாங்க, வேக வேகமான நடையோடு நடப்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் இருக்கிற பாட்டி யார் இருக்காங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ரொம்ப என்னாச்சுன்னா ரொம்ப குண்டாக இருக்காங்க, ஒரு காலை சாய்ச்சி தான் நடக்கிறாங்க. இது எப்படி அன்னைக்கு வந்து 10 குழந்தைகளை பெற்ற அவங்க அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நம்ம ஆஃப்டர் ஆல் 2 குழந்தை தான் பெற்றிருக்கிறோம். நம்மளுக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு ஒரு உடம்பு வந்து வெயிட் லாஸ் ஆக முடியாமல் ரொம்ப வெயிட் போட்டு ஒரு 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 மாதிரி நம்மளுக்கு ஏன் வருது, நம்மளுக்கு அந்த உடம்பு ஏன் வருது அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற நாப்கினில் தான் நாப்கின் மூலியமாக தான் தைராய்டு வருது, நீர்க்கட்டிகள் வருது, கர்ப்பப்பை புற்றுநோய், வைப்ராய்டு புற்றுநோய், கர்ப்பப்பை கட்டிகள் அப்படின்னு வருது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வாய் வழியாக சாப்பிட்றோம்னு அது அடிக்கடி சொல்லியிருக்கேன். கர்ப்பப்பைக்கு ஏன் அது போகணும் அப்படின்னா, காற்றோட்டம் இல்லாத பிளாஸ்டிக்னால் ஆன நாப்கின்ல நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம கர்ப்பப்பை வாய் முதல்ல வந்து பாதிக்கப்படுது. அதுக்கப்புறம் அதனோட உள்ளுறுப்புகள் அனைத்துமே நம்மளுக்கு பாதிக்கப்படுது. நீங்கள் யூஸ் பண்ணுற நாப்கினை எடுத்து ஒரு தட்டத்தில் ஸ்டிக் பண்ணி அந்த நாப்கினில் ஒரு 100 ml தண்ணி விட்டு அந்த நாப்கினில் என்ன இருக்குதுன்னு நீங்கள் தயவு செஞ்சு பாருங்கள். பெண் அப்படின்னா எப்படி தெரியுங்களா, நம்ம ஒவ்வொரு பொருளையுமே ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு வாங்குவோம். நம்ம குடும்பத்துக்காக நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா நல்ல பொருளை கொடுக்கணும், நல்லா வந்து ஒரு எல்லாத்துலேயுமே ப்ரெசன்டேஷன் வந்து பக்காவாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோன்னா நாம் அந்த நாப்கினில் என்ன இருக்குதுன்னு நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். அப்போ பார்க்கும்போது எத்தனை லேயர் இருக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு உராஞ்சு உராஞ்சு அந்த தொடைகளில் கருமை வர்றதுக்கும் உராய்வினால் ஏற்படுற காயங்கள் ஏன் வருதுங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்போ புரியும். நீங்கள் அந்த 100 ml தண்ணி விட்டு அந்த பிளேட்டில் விட்டு அந்த நாப்கின் ஒவ்வொன்றா நீங்கள் பிரித்து பிரித்து பார்க்கும்போது பாலிபேக் கண்டென்ட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு நாப்கினில் வந்து 4 கேரி பேக் உள்ள கண்டென்ட் இருக்குது. நீங்கள் 5 நாப்கின் யூஸ் பண்ணிங்கன்னா 20 நாப்கின் பாலிபேக்குகளை வந்து நீங்கள் வந்து மண்ணுக்குள்ளே போடுறீங்க. அப்போது மண் வந்து மக்காமல் மலடாகுது. மண் மக்காக மலடாகுது அப்படின்னா பாலிபேக் தடை செய்ய சொல்லி இப்போ வந்து கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு. நம்ம வந்து அதை மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு பெண்களும் நிலத்துக்குள்ளே நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்போது ஒரு நாப்கின்ல 5 கேரி பேக் அப்படின்னா நம்ம மாதவிடாய் காலத்தில் 5 நாளைக்கு வந்து நம்ம 100 பாலிபேக் கழிவுகளை மண்ணுக்குள்ளே போடும்போது ஒரு நாப்கின் கழிவு மண்ணில் மக்கிறதுக்கு 500லேருந்து 700 வருஷங்கள் ஆகுது. எங்கள் கம்பெனி நிறுவனம் எனக்கு என்ன சொல்லி கொடுத்ததோ அது அப்படியே என்னோட பிரதிநிதிகளுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். இந்த கல்வி, இதெல்லாம் கல்வி. இப்போ வந்து நிறைய சட்டம் போடுறாங்க. ஏன் சட்டம் போடுறாங்கன்னு தெரியாமையே நம்ம வந்து திட்டுவோம். நம்ம இப்போ வந்து மஞ்சப்பைங்கிற இந்த காலகட்டத்தில் நம்ம கவர்மெண்ட் வந்து மஞ்சப்பை கொண்டு வந்துருச்சு. மஞ்சப்பை எடுத்துகிட்டு போகிறோமா? நம்ம கவர்மெண்ட் கொடுத்தா தான் நம்ம போகணும்னு இல்லையே. மஞ்சப்பை சிஸ்டம் வந்தாலே நமக்கு வரணுமா இல்லையா? இதே வந்து ரேஷன் கடையில் வந்து ஒரு 1000 ரூபா கொடுக்குறான்னா நம்ம ஓடுறோம்ல, 1000 ரூபா கொடுக்குறாங்க வாங்க அப்படின்னா நம்ம ரேஷன் கார்டு, என்னோட ரேஷன் கார்டு எந்த இதை சேர்ந்ததுன்னு நம்ம நினைக்கிறோம்ல. அப்போ ஒவ்வொரு பெண்ணும் நாட்டுப்பற்றுடனும் சமுதாய கண்ணோட்டத்துடனும் இந்த ஒரு விழிப்புணர்வு தெரிஞ்சுக்கணும். என்னுடன் தொடர்பு கொள்ள, அதாவது இந்த வியாபாரம் எனக்கு பிடிச்சிருக்கு, இல்லை எனக்கு இந்த நாப்கின் நான் யூஸ் பண்ணுறேன், இந்த நாப்கின் பற்ற நிறைய தகவல்கள் எனக்கு தெரியணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரோலில் வர நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். மற்றதை நம்ம நேரில் பேசிக்கலாம். இல்லை எந்த இடத்துக்கு வர சொல்லி ஒரு செமினார், நீங்கள் வந்து இதை மாதிரி நிறையா பெண்கள் வந்து ஒரு நீங்கள் நிறையா ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பெண்கள் இருந்திருப்பாங்க கர்ப்பப்பை பிரச்சனையில். இது ஏன் வருது அப்படிங்கிறது தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். எங்களுக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா எங்களுடைய தோல் அந்தந்த ஏரியாவில் இருக்கிற எங்களுடைய ஃபீமேல் எம்பவர்மெண்ட் மூமெண்ட் ஆஃப் இயக்கத்தை சேர்ந்த பெண்கள் இருக்கிறாங்க. நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி எங்களுடன் தொடர்பு கொள்ளலாம், சந்தேகங்களையும் கேட்கலாம். இணைந்து பொருளாதார முன்னேற்றம் அடையலாம். நன்றி, வணக்கம்.